Welcome to Thilo aari creative. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீடை வந்து நம்ம லேயரில் கொடுத்துட்டு வரோம். இப்போ லேயர்னால் இப்போ நம்ம வந்து இந்த யூ ஷேப் எடுத்துக்கோங்க அப்படின்னு வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு வந்து ட்ரா பண்ணி காமிக்கிறேன் யூ ஷேப்பில். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த யூ ஷேப்பில் வந்து பீடை வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே பாருங்கள், இந்த யூ ஷேப்பை நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த யூ ஷேப்பில் வந்து பீடை வந்து நான் கண்டினியூஸாக போட்டுட்டு வரேன். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டு ஒரு செயினோ பேக் ஒரு செயினோ எடுக்க சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து பீடை வந்து லோட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த லைன்ஸில் என்ன பண்ண போகிறோம், பீடை வந்து போட்டுட்டு வர போகிறோம். அந்த பீடை போட்டுட்டு வரும்போது பீடு வந்து எப்படி கட் ஆயிருச்சுன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், நான் டூ டூ பீட்ஸாக என்ன பண்ணுறேன், நான் போட்டுட்டு வரேன். இந்த டூ டூ பீட்ஸ் தான் யூஸ் பண்ணணுமா இல்லை த்ரீ த்ரீ பீட்ஸை யூஸ் பண்ணால் சீக்கிரமாக ஃபினிஷ் ஆகும் அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு தாட் இருக்கும். அவங்க வந்து இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவை போய் பாருங்கள். நான் வந்து அதையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன் டூ டூ பீட்ஸ் யூஸ் பண்ணுறோம், ஏன் த்ரீ பீட்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம், அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருப்பேன், அதை போய் பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து பீடை வந்து நம்ம கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். சரியா? இந்த மாதிரி பீடை கொடுக்கும் போது நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து நூல் கட் ஆகுது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு வந்து இங்கே நூலை கட் பண்ணிவிட்டு எப்படி யூஸ் பண்ணணுன்றத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த இடத்துல வந்து இந்த நூலை வந்து என்ன பண்ணுறேன், நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது நூல் வந்து கட் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சிங்கிள் பீட்ஸில் வந்து நூல் வந்து ஸ்டாப் ஆகிடும். இந்த இடத்துல ஸ்டாப் ஆகிட்ட பிறகு எப்படி வந்து நம்ம அடுத்த நூலை எடுத்து யூஸ் பண்ணணும், எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர் இருக்கும். இந்த பீடை இப்போ இங்கே வந்து டூ டூ பீட்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி பீட்ஸை ஒன் பை ஒன்னாக ரிமூவ் பண்ணிக்கோங்க. உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி நூல் வந்து கீழே என்னால் என்னாட் போட முடியும் அப்படின்ற அளவுக்கு கீழுக்கு ஏற்ற மாதிரி நூலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, ஒரு எண்ணாட் வர மாதிரி, எண்ணாட்னா நம்ம நார்மல் எண்ணாட் போடக்கூடாது, பீட் எண்ணாட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருப்பேன் இல்லையா, அந்த மாதிரி என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு எண்ணாட்டை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம கைக்கு ஏற்ற மாதிரி த்ரெட்டை எடுத்துட்டு அந்த எண்ணாட்டை போட்டுக்கோங்க. இப்போது எனக்கு வந்து த்ரெட்டு பத்தலை, நான் என்ன பண்ணுறேன், இந்த சிங்கிள் பீடையும் என்ன பண்ணுறேன், ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இந்த சிங்கிள் பீடையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த எடுத்திருக்கேன் இல்லையா இந்த செயின், இந்த செயினை வந்து அப்படியே வந்து நான் என்ன பண்ண போகிறேன், அந்த பீடு மேலே இப்போ பாருங்கள், நான் இந்த பீடு மேலே இப்போ ஒரு செயின் எடுத்திருக்கேன் இல்லையா, இந்த செயினை இந்த பீடு மேலே நான் வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஒரு சிங்கிள் பீடு மேலே நான் வந்து புட்டா டிசைனில் வந்து எப்படி பீடு மேலே ஒரு இது நம்ம வந்து நூலை போட்டு எண்ணாட் போடணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி இதில் எண்ணாட்டை இதில் போட்டுக்கணும்.
இந்த மாதிரி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பீடு என்ன ஆகிடும், ஸ்ட்ரிப்பாக நின்றும். எண்ணாட்டை நம்ம நார்மல் எண்ணாட்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இப்போ உள்ளேருந்து ஒரு செயின் எடுத்துட்டு அது கீழேருந்து ஒரு செயின் எடுத்துட்டு லாக் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல வந்து என்ன ஆகும்னா த்ரெட்டு வந்து தனியாக தெரியும் இந்த இடத்துல. அதனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி எண்ணாட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி தான் போடணுமே, ஓகேவா? இப்போது இந்த மெத்தடில் கற்றுக்கோங்க. இதை போட்டு முடிச்சிட்ட பிறகு கீழே வந்து லைட்டாக ஃபேப்ரிக் க்ளூ இருக்கும் இல்லையா, அதை லைட்டாக ஒரு ட்ராப் மட்டும் கீழே பேஸ்ட் பண்ணிடணும். நம்ம மேலே வைக்கக்கூடாது, கீழே மட்டும் வைக்கணும். அதை லைட்டாக வைக்கணும். அந்த மாதிரி லைட்டாக வச்சு பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும், அடுத்த த்ரெட்டை வந்து நம்ம ஈஸியாக அங்கேருந்து கண்டினியூ பண்ணிக்கணும். இந்த மாதிரி எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோமா. இப்போது த்ரெட்டை எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கீழே சைட்லேருந்து எடுத்தோம் இல்லையா, சைட்லேருந்து எடுத்துட்டு இப்போ பாருங்கள், அது மேலே இன்னொரு நாட், இந்த மாதிரி இன்னொரு நாட்டை அங்கே போட்டுருங்க. அது மேலேயே இன்னொரு நாட்டை போட்டுட்டு இப்போது இங்கேருந்து என்ன பண்ணுறங்க, பீடை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து பீடை வந்து இங்கேருந்து கண்டினியூஸாக பீடை எடுத்துக்கோங்க. ஏன் வந்து அந்த இடத்துல டபுள் நாட்டு கிட்ட வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சைட்லேருந்து த்ரெட் எடுத்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ நீங்கள் அதுவே கண்டினியூஸாக வருது அப்படின்னா உங்களுக்கு தெரியாது, அந்த இடம் வந்து மேட்ச் ஆகி நிற்கும் உங்களுக்கு கரெக்டாக. இப்போ நான் இதை வந்து ஃபில் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கண்டினியூ பண்ணும்போது ஒரு டவுட் இருக்கும் உங்களுக்கு, ஏன் வந்து இந்த மாதிரி வந்து என்ன போடுறீங்க, அதுக்கு நீங்கள் ஃபுல்லாக கொஞ்சம் தானே போட்டிருக்கீங்க, அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு போடலாமே அப்படின்ட்டுருக்கோம். நம்ம கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டோன்னா நம்மளால் ஈஸியாக ரிமூவ் பண்ணிட்டு என்ன பண்ண முடியும், போட முடியும். இதுவே ஒரு பாதி ப்ளவுஸில் பாதி நெக்கு போட்டுட்ட பிறகு உங்களுக்கு த்ரெட்டு கட் ஆச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, ஃபுல்லாக பிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க முடியும் நம்மளால்? இல்லை. அதனால தான் உங்களுக்கு இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுங்க அப்படின்றது. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பாதியில் தான் த்ரெட்டை கட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கோன்றதே தெரியாது உங்களுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகிடும். அதில் அந்த மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு வாட்டி நீங்களாவே கட் பண்ணி அதை வந்து எப்படி மேட்ச் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் ஈஸியாக கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட பழகிக்கோங்க. இதில் பீடுக்கு மட்டும்தான் இந்த மெத்தடா? இல்லை, கட் பீடுக்கும் இதே மெத்தடு தான். எம்எம் பீடு எடுத்தீங்கனாலும் இதே மெத்தடு தான். எம்எம் பீடுனா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சுகர் பீடுன்றது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் எல்லா பீடுலேயும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், போட்டு இந்த மாதிரி பழகிக்கோங்க.
இப்போ பாருங்கள், அதை அழகாக நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போது எங்கே வந்து எண்ணாட் போட்டோம் அப்படின்றத நம்மளுக்கு வந்து தெரியாது இல்லையா? இப்போது இந்த லேயர் மெத்தடில் நீங்கள் கற்றுக்கோங்க. ஏன் வந்து உங்களுக்கு அந்த மெத்தடில் போட வேணாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இங்கே பாருங்கள், நான் அதுக்குமே உங்களுக்கு வந்து டவுட் இருக்கும், நம்ம அதையுமே ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் டூ டூ பீட்ஸாக போட்டுட்டு வருவீங்க இல்லையா? இப்போது இந்த பீட்ஸை இங்கே போட்டுட்டு வரீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து என்ன ஆகிடும், நான் இன்னும் உங்களுக்கு நிறைய போட்டு காமிக்கிறேன். நம்ம டக்குன்னு நூல் இல்லாமல் இருக்கும் இல்லையா நம்மளுக்கு, அதனால் நிறைய போட்டு உங்களுக்கு அதை கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பீட்ஸை வந்து டூ டூ பீட்ஸாக போட்டு முடிச்சுட்டு இப்போது நான் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன், த்ரெட்டை கட் பண்ணுறேன். நம்மளுக்கு தானாக கட் பண்ணுறதுக்கும் நம்ம கட் பண்ணுறதுக்குமே நிறையா இருக்கும் இல்லையா? இப்போது தானாக கட் பண்ண மாதிரி இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். என்ன உங்களுக்கு தானாக கட் பண்ணும் போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் இதை இதை மாதிரி கூட கட் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? இப்போது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பீடு எடுத்துடணும். இப்போ நம்மளுக்கு வந்து த்ரெட்டு வந்து எக்ஸ்ட்ராவே நிறையாவே இருக்குது இல்லையா? இப்போ ந நிறைய இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும், இந்த ஒரு பீடு, இந்த சிங்கிள் பீடு இருக்கு இல்லையா, இந்த சிங்கிள் பீடு கிட்ட ஒரு செயின் ஸ்டிச்சை எடுத்து இந்த எடுத்த செயினோட நா நாட்டு இருக்கு இல்லையா, தெரியுதுங்களா உங்களுக்கு? எடுத்த ஸ்டிச்சோட நாட்டை அப்படியே என்ன பண்ணணும், இந்த செயின் மேலே பேஸ்ட் பண்ணணும். அவ்வளோதான். ஓகேவா? இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த மெத்தட் தான், இந்த மெத்தட் நான் சொன்னது இல்லையா, இந்த மெத்தடில் தான் உங்களுக்கு நான் இதை சொல்லி கொடுத்துருக்கேன். இதுவே இந்த மெத்தடில் பண்ண உங்களுக்கு புரியலை அப்படின்னா நீங்கள் நம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா என்நாட் மெத்தடு. இப்போ நான் அந்த என்நாட் மெத்தடில் உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு அப்படி சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஸ்டிச்சஸை லைனாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு இதுவுமே ஈஸியாக இருக்குன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, யாருமே தப்புன்னு சொல்ல மாட்டான். ஆனால் த்ரெட்டு தெரியும், த்ரெட்டு தெரியாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓகே. இப்போ இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போது இதே மாதிரி த்ரெட்டை கட் பண்ணிப்போம்.
கட் பண்ணிவிட்டு இப்போது இந்த மெத்தடில் அதே மாதிரி தான் நூலை எப்படி எடுக்கணும்னு சொன்னனோ அதே மாதிரி தான் எடுக்கணும். இப்போ எடுத்துட்டு இந்த இடத்துல எண்ணாட் நம்ம நார்மலாக போடுவோம் இல்லையா எண்ணாட்டு, அதே மாதிரி பாருங்கள். எண்ணாட் போட்டு இப்படி ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன ஆகுது, த்ரெட்டு வருது. இந்த இடத்துல என்ன ஆகுது, த்ரெட்டு இல்லை. அப்போது உங்களுக்கு இது பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டாக அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதனால தான் சொல்கிறேன், இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள், இந்த மெத்தட் வேண்டாம், இந்த மெத்தட் வந்து வேண்டாம், இந்த மெத்தடை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து நாட் தெரியும், இந்த இடத்துல வந்து நாட் தெரியும். அடுத்தது கண்டினியூ பண்ணும்போது இந்த இடம் என்ன ஆகும், கேப் விழும். இந்த இடத்துல கண்டினியூ பண்ணும்போது இந்த மெத்தடில் வந்தோம் இல்லையா, இந்த மெத்தடில் தெரியாது. இதுக்காக தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். என்னடா அவங்க சொல்லிட்டாங்க நம்ம பண்ணணுமே நினைக்க வேண்டாம். ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரெண்டுத்துலேயும் உங்களுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களை பார்க்கலாம். Okay, bye.